Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends,
நம்ம இன்றைக்கி அரிசியும் உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. செய்யறதுக்கு அதிக டைம் எடுக்காது. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டேயும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி சேர்த்துடலாம். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து நான் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி சேர்த்துருக்கேன். இதை வந்து ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ இதை நல்லா களைஞ்சி அரைச்சிங்க. இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். நான் இதுலேயே காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்க்குறேங்க. உங்களுக்கு வரமிளகாய் வேண்டாம்னா நீங்கள் பச்சை மிளகாய் வந்து மாவு வந்து கலக்கும்போது சேர்த்துக்கலாம். இப்போ இதை பாருங்கள், நல்லா ஒன் ஹவர் ஊறி வந்துருச்சு. இப்போ இதை தண்ணி வடிச்சிட்டு நம்ம மிக்ஸி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கும்போது நம்மளுக்கு பொரிச்சு எடுக்கும்போது அதிகமாக எண்ணெய் குடிச்சு வந்துடும். அதனால் வந்து நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு பேட்சாக போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து இது கூடவே மூணு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க, நம்மளுக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டால் இதுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதையும் நம்ம பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இது இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே சட்னி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த சட்னி தான் செய்யணும்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஏதாவது சட்னி இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இல்லைனா டொமேட்டோ கெச்சப் கூட வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சு அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டதும் இது கூடவே அஞ்சு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இதுக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது இது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ இது கூடவே அஞ்சு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு நல்லா தக்காளி வந்து குழைவாக வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுலாம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவும் தேவைப்படாதுங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இது வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம தான் அரைச்சி எடுக்கிறேன். கொஞ்சம் திக்காக இருக்கும்போது டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துக்கலாம்.
இது வந்து இட்லி தோசைக்கு கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு கூட தேவையான மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தால் இந்த சமயத்தில் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் பொரிக்க ஆரம்பிச்சுக்கலாம். நல்லா திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கூட நம்ம லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம குட்டி குட்டி போண்டாவை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு போண்டா மாதிரி வராது, அதிகமாக எண்ணெய் குடிச்சிரும். இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா ஷேப் வராதுங்க. நீங்கள் அந்த ரெண்டு விரலில் சின்ன சின்னதாக விட்டு எடுத்திங்கன்னா நம்மளுக்கு அழகாக வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது எண்ணெய் சலசலப்பு அடங்கினதும் நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.